ஸ்ரீ குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரியேப்யோ நம. இன்றைக்கு அற்புதமான குருகளினுடைய ஆராதனை தினம். ஸ்ரீ வாதிராஜ குருகளினுடைய அற்புதமான ஆராதனை தினம். மிக அருமையாக இந்த ஆராதனை நிகழ்வெல்லாம் நடந்து முடிந்த இந்த சமயத்திலே தொடர்ந்து வியாசராஜரினுடைய ஆராதனை நாளை நடக்கவிருக்கிறது. வியாசராஜர் என்று சொல்லும் பொழுதே உங்களுக்கெல்லாம் ஞாபகம் வந்துவிடும். ராகவேந்திர சுவாமிகளுக்கு முந்தைய அவதாரம். அதற்கு முன்பு பாக்லீகராஜனாக மகாபாரதத்தில், அதற்கும் முன்பு பிரகல்லாதனாக கிருதயுகத்தில். இப்படி பிரகல்லாத அவதாரம், பாக்லீகனாக பிறப்பெடுப்பு, அதற்கடுத்ததாக வியாசராஜராக கலியுகத்தில், அதே கலியுகத்தில் ராகவேந்திர சுவாமிகள். நாளைக்கு வியாசராஜரினுடைய ஆராதனை ஹம்பி கஷேத்திரத்திலே மிக சிறப்பாக தற்போதைய வியாசராஜ மடத்தின் ஸ்ரீ ஸ்ரீ யதிகள் மிக அழகாக கொண்டாடவிருக்கின்றார்கள். அதை ஒட்டிய ஒரு சிந்தனை. வியாசராஜர் பிரம்மண்ய தீர்த்தரிடம் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் கல்வி கற்ற சாமர்த்தியத்தை பார்த்து வியப்பு மேலிடுகிறது பிரம்மண்ய தீர்த்தருக்கு. ஏனென்றால் ஏகச்சந்திர கிராகியாக இருந்தார். அதாவது ஒரு முறை சொன்னால் அப்படியே பிடித்துக் கொள்வது. இந்த பண்பு ஏற்கனவே யாரிடத்தில் இருந்தது? நம்முடைய குல குருவான மத்வாச்சாரியாரிடத்திலும் இதே பண்பு இருந்தது. அவர் தந்தையும் பாடம் கற்றுக் கொடுத்தார். அவர் மத்தியகேகப்பட்டரும் ஆச்சரியப்பட்டார். குருகுலத்தில் கொண்டு போய் விட்ட பொழுதும் ஆச்சரியப்பட்டார்கள். அதாவது ஒரு மரத்தின் பெயரை சொன்னால் மொத்த மரங்களினுடைய பெயரை வரிசைப்படுத்தி சொல்லக்கூடிய அளவிற்கு அவருக்கு அந்த 7-8 வயதில் ஆனந்த தீர்த்தருக்கு மத்வாச்சாரியாருக்கு இருந்ததாம். லிகுச்ச என்ற ஒரு சப்தத்தை எடுத்துக்கொண்டு லிகுச்ச மரம் பற்றிய விளக்கத்தை கொடுக்கிறார். ஆனந்த தீர்த்தர் மரங்களை பற்றிய அறிவை அந்த சிறு வயதில் எப்படி பெற்றிருக்கிறார் என்றால் வியப்பில்லை. அவர் வாயுவினுடைய முக்கிய பிராணருடைய அவதாரம். ராமாயணத்திலே ஹனுமனாக இருந்தவர். மரத்திற்கு மரம் தாவியவர், மலைக்கு மலை தாவியவர், கடலை தாவியவர், தாண்டியவர். அதனால் அவர் மரத்தை பற்றிய பெயரை சொல்வதில் வியப்பேதும் இல்லை. அவரும் அப்படியே ஒரு முறை சொன்னால் அடுத்த நாள் கேட்கிறாராம், ஏனப்பா நேற்று கற்றுக் கொடுத்ததையே கற்றுக் கொடுக்கிறாயே, அடுத்த புதிதாக ஏதாவது கற்றுக்கொடு என்று கேட்கிறாராம். அதே பாணியில் வியாசராஜரும் கேட்கிறார். பிரம்மணி தீர்த்தரிடத்திலே மிக அழகாக அடுத்தடுத்த விஷயங்களை எல்லாம் கற்றுக்கொள்கிறார்.
அவர் எழுதிய சந்திரிகா ஒரு நூலுக்கு நாம் பதில் சொல்ல முடியாது. 3000த்திற்கும் அதிகமான ஸ்லோகங்களை உடையது. அப்படிப்பட்ட வியாசராஜர் ஓரளவிற்கு எல்லா வித்தியையும் பிரம்மண்ய தீர்த்தரிடம் கற்று முடித்தார். முதலிலே புராணங்கள், இதிகாசங்கள், அதற்கடுத்தது தத்துவ பாட்டங்கள், பிரவச்சனங்கள் இவற்றையெல்லாம் கற்றுக்கொண்ட பிறகு காஞ்சிக்கு, அப்பொழுதெல்லாம் காஞ்சியிலே சென்று அங்கே வாதத்தில் கலந்து கொண்டால் மிகப்பெரிய விசேஷம். பிரம்மண்ய தீர்த்தர் தான் செல்லவில்லை. இப்பொழுதும் குருவிற்கு எங்கு பெருமை என்றால் சிஷ்யர்களிடம் தோல்வியுற்றால் பெருமை. அதே சமயத்தில் சிஷ்யர்கள் வெளியிலே சென்று வாதமிட்டு வெற்றி பெற்றால் குருவிற்கு அது பெருமை. அதனால் வியாசராஜரை அனுப்புகிறார். காஞ்சிபுரத்திலே அடுத்தடுத்த வித்வாம்சர்களை எல்லாம் தோல்வியுற செய்கிறார். காஞ்சியே அப்படியே வியப்பு மேலிடுகிறது. அந்த காலத்திலே காஞ்சி, இன்றைக்கும் காஞ்சி என்றால் சப்த முக்தி கஷேத்திரங்களிலே காஞ்சியும் ஒன்று. அன்றைக்கு காஞ்சியிலே சைவ மடமும் தழைத்திருந்தது, வைஷ்ணவ மடமும் தழைத்திருந்தது. ஏனென்றால் இரண்டு விதமான மடத்திற்கு உண்டான கோயில்கள் இங்கு இருக்கிறது. சைவம் அடிப்படையிலான மீனாட்சி ஏகாம்பரேஸ்வரர் கோவில் இருக்கிறது. வைஷ்ணவத்திற்கு காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் இருக்கிறது. அந்த இடத்திலே வாதம் புரிகிறார். அப்பொழுது வியாசராஜருக்கு தினமும் நித்திய சமையல் செய்யும் சமையல்காரனிடம் விஷத்தை அந்த அன்னத்திலே போடச் சொல்லுகிறார்கள் அங்கே இருப்பவர்கள். ஏதோ ஒரு வித்வாம்சர் பொறுக்க முடியாமல் இவரிடம் இப்படி அடுத்தடுத்து தோல்வி இருக்கிறோமே, இவரை கொன்றுவிட வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். நினைத்து பாருங்கள், எவ்வளவு ஒரு பிரச்சனையான காலகட்டமாக இருந்திருக்கிறது. இன்றைக்கும் இப்படித்தான் இருக்கிறது, அன்றைக்கும் அப்படி இருந்திருக்கிறது. ஆனால் அன்றைக்கு அவர்களுடைய தவ சக்தியால் அவர்கள் ஜெயித்தார்கள். வியாசராஜருக்கு எவ்வளவோ அந்த சமையல்காரர் முதலிலே மறுத்திருக்கிறார். பிறகு வேறு வழியே இல்லாமல் பணத்திற்கு ஆசைப்பட்டு கொண்டு விஷத்தை அன்னத்திலே சேர்க்கிறார். சாதாரணமாக அன்னத்தை அப்படியே உட்கொள்வது நம்முடைய சம்பிரதாயம் இல்லை. அதை நைவேத்தியமாக சுவாமிக்கு படைத்துவிட்டு உண்பது. சாதாரணமாக வீட்டிலே சாப்பிடும்போது கூட பஞ்சபூதங்களுக்கு சமர்ப்பித்து பிறகுதானே சாப்பிட வேண்டும். அங்கும் கூட அவ்வாறே நடக்கிறது. வியாசராஜருக்கு தெரியும் இதில் விஷம் சேர்க்கப்பட்டிருக்கிறது, மகாஞானி அவர். ஆனாலும் கூட அவர் நிச்சயம் எந்த ஸ்லோகத்தை சொல்லியிருப்பார்? துவாதச ஸ்தோத்திரத்திலே வந்தே வந்தியம் சதானந்தம் வாசுதேவம் நிரஞ்சனம் என்று சொல்லி நிச்சயமாக நம்முடைய ஜெகத்குரு மத்வாச்சாரியார் இயற்றியதை சொல்லிவிட்டு அதற்கு பிறகுதான் அதை உண்டிருப்பார். இந்த ஸ்லோகத்தை இப்பொழுது நாம் மீண்டும் ஞாபகப்படுத்த வேண்டும். மத்வாச்சாரியார் அழகாக சிஷ்யர்களுக்கெல்லாம் பாடம் சொல்லும் பொழுது தினமும் அத்தனை அவருடைய 37 விதமான கிரந்தங்கள், இன்னும் பல நூல்கள் எல்லாம் ஓலைச்சுவடியில் இருக்கும் அல்லவா, அவற்றையெல்லாம் சுமந்து செல்லும் எருதும் கூட அங்கே இருந்து கேட்டுக்கொண்டிருந்ததாம்.
பொறாமையில் அங்கிருந்த சிஷ்யர்களில் ஒரு சிலர், எல்லா இடத்திலும் பொறாமை ஜீவன்கள் உண்டு, அந்த எருதிற்கு விஷம் வைத்தார்கள். துவாதச ஸ்தோத்திரத்தை சொல்லி எருதை மீட்டு எழுப்பினார். பிறகு எருது ஒரு நாள் வயதாகி இறந்த பிறகு அடுத்த ஜென்மா எருது என்பது இந்த இடத்திலே மத்வாச்சாரியாரினுடைய நூல்களுக்கு விளக்கம் எழுதக்கூடிய டீகா டிப்பணிகளை செய்யக்கூடிய ஜெயதீர்த்தராக பிறந்தது என்று சரித்திரம் சொல்லுகிறது. நிஜமும் கூட. ஆக அங்கேயும் விஷமுறிவு, இங்கேயும் விஷமுறிவு. ஏன் வியாசராஜருக்கு அதற்கு முந்தைய அவதாரத்தில் விஷம் வைக்கப்பட்டதே பிரகல்லாதனாக இருந்த பொழுது. பிரகல்லாதனாக இருந்த பொழுது அவருடைய தந்தையே சொல்லி விஷத்தை வைத்தார்கள். ஆனால் பிரகல்லாதனாக இருந்த அவர் அந்த விஷத்தை நரசிம்மனுக்கு, அந்த விஷத்தோடு கூடிய உணவை நரசிம்மருக்கு அர்ப்பணம் செய்து பிறகு சாப்பிடுகிறார். ஒன்றும் செய்யவில்லை. ஆக வியாசராஜராக இருந்த பொழுதும் இதே நிகழ்வு, அதற்கு முன்பும் இதே நிகழ்வு. ஆக இவ்வளவையும் தாண்டி அவர் ஜெயித்து காட்டியவர். எத்தனையோ நூல்கள் எழுதியிருந்தாலும் கூட முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். கிருஷ்ணதேவராயர் அவையினுடைய அலங்கரித்தவர். கிருஷ்ணதேவராயருக்கு குஹ்ய யோகத்தை நீக்கி அவரை காப்பாற்றியவர். அது மட்டுமல்ல, மிக முக்கியமான ஒரு செய்தியை இந்த சமயத்திலே உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். 12 ஆண்டுகள் நம்முடைய திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு தினமும் பூஜை செய்த பெருமைக்குரியவர். ஏனென்றால் அப்பொழுது இருந்த மன்னர் கடும் கோபம் கொண்டு அங்கிருந்த வைஷ்ணவர்களை எல்லாம் கொன்று விடுகிறார் ஒரு காரணத்திற்காக. அதனால் அந்த சமயத்திலே பிரம்மண்ய தீர்த்தர் ஸ்ரீபாதராஜர் மூலமாக இவர் அனுப்பப்படுகிறார். 12 ஆண்டுகள் திருப்பதியிலே நித்திய பூஜை செய்த பெருமை. அதிலே ஒரே ஒரு பெண்மணி மட்டும் அவருடைய கணவர் கொன்ற பிறகு கூட அந்த பெண்மணியை விட்டு வைக்கிறார்கள், அந்த குடும்பம் தழைக்கட்டும் என்று. ஏனென்றால் அவள் கர்ப்பிணியாக இருந்தாள். அவளுக்கு பிறந்த குழந்தை 12 ஆண்டுகள் கல்வி கற்று குருகுலவாசமெல்லாம் முடித்த பிறகு அவருக்கு அந்த பூஜையை கொடுத்துவிட்டு வியாசராஜர் வந்து விடுகிறார். அப்படி வரும் பொழுது சாஷ்டாங்கமாக திருப்பதி பெருமாளுக்கு நமஸ்காரம் செய்யும் பொழுது பெருமாளினுடைய மேலே இருந்த உத்தரீயம் என்று சொல்லக்கூடிய மேலாடை வியாசராஜருடைய கழுத்திலே வந்து விழுகிறது. அதை இன்றைக்கும் வியாசராஜ மடத்திலே வருடம் ஒரு தடவை எடுத்து அதை அலங்காரம் செய்து பக்தர்களுக்கு காண்பிக்கக்கூடிய நிகழ்வு இருக்கிறது. அது மட்டுமல்ல, சால கிராமத்திலேயே மாலையை திருப்பதி ஸ்ரீனிவாசருக்கு அணிவித்த பெருமை நம்முடைய வியாசராஜருக்கு. வியாசராஜர் வேறு, ராகவேந்திர சுவாமிகள் வேறு அல்ல, அடுத்தடுத்த அவதாரங்கள். அதனால் வியாசராஜரே சொல்லுகிறார், நீங்கள் பக்தியோடு கண்ணனை வழிபட்டீர்களானால் நிச்சயம் நான் அருள்வதற்கு தயார் என்று. அதற்கடுத்த அவதாரத்திலே ராகவேந்திரராக இருக்கும் பொழுது எண்ணறிய மகிமைகளை தொடர்ந்து செய்து இன்றைக்கு வரை 350 ஆண்டுகளை கடந்து நாம் இருக்கிறோம். இன்றைக்கு வரை இனியும் கூட அவர் தொடர்ந்து அருள் பாலிப்பார். நாளை அற்புதமான வியாசராஜரனுடைய ஆராதனை தினம், மத்திய ஆராதனை. இன்றைக்கு ஆராதனை நடந்தது. இன்றைக்கு பூர்வ ஆராதனை, நாளைக்கு மத்திய ஆராதனை ஹம்பி க்ஷேத்திரத்திலே மற்றும் உலகெங்கும் நடைபெறுகிறது. வியாசராஜ குருப்யோ நமஹ என்று சொல்லி ராகவேந்திரரை எப்பொழுதெல்லாம் நீங்கள் வழிபடுகிறீர்களோ, பிரகல்லாத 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 பாகிமாம், அதே போன்று வியாசராஜ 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 பாகிமாம், ராகவேந்திர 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 பாகிமாம், ராகவேந்திர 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 ரக்ஷமாம் என்று சொல்லி இந்த மூவரையும் நினைக்கக்கூடிய அந்த பத்ததியை, அந்த முறையை பின்பற்றிக் கொள்ளுங்கள்.